செல்லு ஒன்று வாங்கி வச்சிருக்கிறாரு. அந்த என்னுடைய கேமரா வீணாச்சு, வீடியோ எடுக்க முடியல. முன் கேமரா மட்டும் தான் ஒர்க் ஆகும், பின் கேமரா ஒர்க் ஆக மாட்டுது. அது எல்லாம் உடஞ்சி போய் பின்னாடி வந்து கிளியரன்ஸாக இல்லை. செல்லு ஒன்று வாங்கினியே, அது உண்மையாக எங்கே சொல்லிடுமாம்மா? எனக்கு கேமரா வேணும் தானே சொல்லின்னு நான்.
இங்கே இதாக இது ஒரு கேமரா, இதில் யூஸ் பண்ணிக்க.
ஐயோ, அது அதுக்கு மேலே.
ஏன்
இது இதில் பாருங்க, ஒரு நம்ம இப்போ சேனல் வச்சுருக்குறோம். இப்போ வந்து நான் சேனல் வச்சுருக்கிறேன். எங்கள் வீட்டில் இருக்கிறவங்களே எனக்கு ஒத்துழைப்பு தர மாட்டுறாங்க. என்னென்னா, நான் வந்து சேனல் வச்சு வீடியோ போடுறேன்னு வச்சுங்களேன், எங்கள் மாமா ஒரு செல்லு வச்சுருக்காரு. ஆனால் அந்த செல்லில் ஒரு வீடியோ கூட என் வீடியோ வந்து அவர் பார்த்துருக்க மாட்டார். ஆனால் வந்து எல்லா வீடியோ you ஃபேஸ்புக்கில் இருப்பார், யூடியூப்பில் இருபத்தி நாலு மணி நேரம் நாடகம் பார்ப்பார். ஆனால் என்னுடைய வீடியோவை அவர் பார்த்தே இருக்க மாட்டார். நான் எப்போனா ஒரு டைம் எடுத்து எடுத்து பார்த்து லைக் பண்ணி விடுவேன். உண்மையாக இல்லைன்னு சொல்லிடு. என் வீடியோவை நீ பார்ப்பியா பார்க்க மாட்டே? பார்த்ததே கிடையாது. நீ பார்க்குற மட்டும் சொல்லிடாத. பார்க்க மாட்டேன் என் வீடியோவை.
எங்கே இருக்குதுன்னே தெரியாது.
இந்த மாரிலாம் சொல்லாத மாமா. என் வீடியோ எங்குன்னே உனக்கு தெரியாது, எப்படின்னே தெரியாமல் நாடகத்தை தொடர்ந்து பார்க்குற. எப்படி பார்க்குற? சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு அது வர வர தான் பார்க்குறேன். அப்புறம் என் வீடியோ சப்ஸ்கிரைப்பில் இருக்கிறது உனக்கு தெரியாதா?
அது அது எப்படி வரும்?
ஆ, அதான் உனக்கு ஒன்றுமே தெரியாது. நடிகர் திலகம் இல்லைன்னு கவலைப்படாதீங்க. எங்கள் வீட்டில் நடிக்கிறதுக்கு நல்லா ஒரு திலகம் இருக்கிறாரு.
ம்.
ஆ, ஒரு செல்லை ஒன்று செல்லை ஒன்று வாங்கி மர் மர்மமாக வச்சுன்னுக்கிறாரு. அந்த செல்லை என்ன பண்ண ஜ விக்னேஷ் அடிக்கடி உன் பையில பார்த்து தாங்கிறான்.
ஆமாம்.
நீ வாங்கி வச்சுட்டு நாங்கள் பார்த்துட்டோம்.
ஐயோ.
குடும்பமாக வீடியோ எடுக்கிறதுக்கு எனக்கு யூஸ் ஆகும்னா அப்போ யாருக்கு தான் நான் செல்லு வாங்கினேன்?
ம்.
நீ ஒரு செல்லு வச்சுருக்கிற, அப்போ அந்த செல்லு யாருக்கு வாங்கின? காதுக்கு போட கம்மல் இல்லைன்னு சொல்லின்னு இருக்கேன் நான்.
ம்.
கம்மல் வந்து கவரிங் கம்மல் போட்டுருக்கிறேன். ஒரு கம்மல் வாங்குறது காசு கொடுனா கொடுக்க மாட்டுறாரு. செல்லை வாங்கி மர்மமாக பை உள்ளே வச்சுன்னு இருக்கிறாரு.
வருமா வச்சுக்கலாம்.
மர்மமாக தான் வச்சுன்னு இருக்கிறேன். ஒழுங்கா அந்த செல்லு எங்கே ஒழுங்கா என்னை கொடுத்துருமாமா சொல்லிட்டேன் நல்லதனமாக.
ம்.
இவர் செல்லை கொடுத்தாருன்னா உங்கள்கிட்ட காமிக்கிறேன். கா இப்போதைக்கு அவர் கொடுக்க மாட்டார். அவர் சிரிக்கும் போதே தெரியுதே.